காதலன் அனுப்புன ஒரு போட்டோனால இந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவம் தான் கேட்குறவங்களையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டம் தருவை என்ற பகுதியை சேர்ந்தவர் தான் பாலமுருகன். இவருக்கும் ஸ்ரீபிரியா என்பவங்களுக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆகியிருக்கு. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகளும் இருக்கு. நல்லா போயிட்டு இருந்த இவங்களோட வாழ்க்கையில ஒரு கட்டத்துக்கு மேல கருத்து வேறுபாடு காரணமா அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல புருஷன் கூட வாழ முடியாதுன்னு கோயமுத்தூருக்கு வந்து அங்க ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டே ஹாஸ்டல்ல தங்கி இருந்திருக்காங்க. அங்கதான் ஸ்ரீபிரியாக்கும் பாலமுருகனோட சொந்தக்காரரான இசைக்கி என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அது போக போக கள்ளக்காதலா மாறி இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையிலையும் இருந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு நாள் ஸ்ரீபிரியா கூட இருக்கிற போட்டோவை இசைக்கு பாலமுருகனுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சியான பாலமுருகன் பொண்டாட்டி தங்கியிருந்த ஹாஸ்டலுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் வான்னு கூப்பிட்டுருக்காரு. ஆனா ஸ்ரீபிரியா வர முடியாதுன்னு சொன்னதால கோபமான பாலமுருகன் அவர் மறைச்சு வச்சிருந்த அருவாளால பொண்டாட்டியை வெட்டினதுல அவங்க அங்கேயே இறந்துட்டாங்க. இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு அதை செல்ஃபி எடுத்து துரோகத்தின் சம்பளம் மரணம்னு அதை வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸும் வச்சிருக்காரு. கொலை பண்ணிட்டு ஓடி ஒளியாம அங்கேயே உட்கார்ந்திருந்த பாலமுருகனை இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடத்திட்டு வராங்க.